இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். முதல்ல ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். பொது வேட்பாளருக்கு ஆதரவாக தமிழரசும் பரப்புரை கூட்டம். தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக இலங்கை தமிழரசு கட்சியின் குழு ஒன்று பரப்புரை கூட்டங்களை நடத்த உள்ளதாக அறிய வருகின்றது. ஐநா தீர்மானங்களை நிராகரித்தது இலங்கை. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களையும் வெளிப்புற ஆதாரங்களை சேகரிப்பதற்கான பொறிமுறையை நிராகரிப்பதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. தமிழரசு கட்சியின் சிறப்பு குழு இன்று கூடுகின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழுவால் நியமிக்கப்பட்ட சிறப்பு குழு இன்று செவ்வாய்க்கிழமை வவுனியாவில் கூடுகின்றது என்கிறதான ஒரு செய்தி. பொறுப்புக்கூறலுக்கு சகலரையும் உள்ளடக்கிய பொறிமுறை தேவை அமெரிக்கா வலியுறுத்து. தமிழின அழிப்பு வரலாற்றை மூடிமறைக்கும் அரசாங்கங்கள். தமிழர் மீதான இன அழிப்பின் வரலாற்றை மூடிமறைக்கும் முயற்சியில் அரசாங்கங்கள் ஈடுபடுகின்றன என்று தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். நினைவு தூபி கல்வெட்டு அகற்றம், சத்ருகொண்டானில் பதற்றம், போலீசார் ராணுவம் குவிப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அடிகாயங்களுடன் குடும்பஸ்தரின் சடலம் மீட்பு. ஜனாதிபதி தேர்தலையொட்டி பாடசாலைகளுக்கு விடுமுறை என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. நாட்டின் ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ளது. இதையொட்டி எதிர்வரும் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை சகல பாடசாலைகளுக்கும் விடுமுறை அளிக்கப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இலங்கையின் பொறுப்புக்குரல் ஐரோப்பிய ஒன்றியம் கரிசனை. சஜித்தின் பிரசார பேரணியில் போலீசார் உட்பட ஏழு பேர் காயம். மகிந்த நாமலுக்கு உயிர் அச்சுறுத்தல், பெரமுன கட்சி முறையீடு என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். விசா விவகாரத்தால் நாட்டின் சுற்றுலாத்துறைக்கு பேராபத்து, சுற்றுலா தொழில்துறையினர் எச்சரிக்கை. இலத்திரனியல் பயண அங்கீகார முறையை மீண்டும் செயற்படுத்துவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் காரணமாக இலங்கை சுற்றுலாத்துறை குளிர்காலத்தில் வீழ்ச்சியை சந்திக்கலாம் என சுற்றுலா சுற்றுலாத்துறையை சேர்ந்தவர்கள் எச்சரித்துள்ளனர். மாணவி துஷ்பிரயோகம், சக மாணவன் கைதானார். பாணந்துறை கடலில் மூழ்கி இளைஞர் மாயம் என்கிறதார் ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அடையாள அட்டை இல்லாத வாக்காளர் தற்காலிக அடையாள அட்டை பெறலாம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு செல்லுபடியாகும் அடையாள அட்டை இல்லாத வாக்காளர்கள் தற்காலிக வாக்காளர் அட்டையை பயன்படுத்த முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ரயில் நிலைய அதிகாரி உதவியாளர் ஐஸ் போதைப் பொருளுடன் சிக்கினர். கசிப்பு உற்பத்தி நிலையம் முற்றுகை என்கிறதான ஒரு செய்தி. துக்தியவில் எழுநூற்றி எட்டு பேர் கைது. எட்டு மாதங்களில் இரண்டு பில்லியன் ரூபாய் ஈட்டிய இலங்கை சுற்றுலாத்துறை. இந்த ஆண்டின் முதல் எட்டு மாதங்களில் சுற்றுலாத்துறை மூலம் இலங்கை இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களை ஈட்டியுள்ளதாக மத்திய வங்கி தரவுகள் தெரிவிக்கின்றன.
முல்லைத்தீவில் கிணற்றினுள் விழுந்த யானை நேற்று மீட்பு என்கிறதான ஒரு செய்தி. விமானப்படை வீராங்கனை கடத்தல், தந்தை மகன் போலீசாரால் கைது. தமிழக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். எந்த தேர்தலையும் எதிர்கொள்ள அதிமுக எப்போதும் தயார், பொதுச் செயலாளர் பழனிசாமி உறுதி. ஆண்டுக்கு ஒரு முறையாவது தமிழ்நாட்டுக்கு வாருங்கள், சிகாகோ வாழ் தமிழர்களுக்கு முதல்வர் அழைப்பு. விஜயின் தமிழக வெற்றி கழக மாநாட்டுக்கு முப்பத்தி மூன்று நிபந்தனைகளுடன் போலீசார் அனுமதி என்கிறதான செய்திகள் தமிழக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். குடிவரவு திணைக்களத்துக்கு முன்பாக நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருப்பு. வவுனியா அலுவலகத்தில் நாளொன்றுக்கு அறுபது கடவுச்சீட்டுகள் மட்டுமே விநியோகம். கடவுச்சீட்டு பெற்றுக் கொள்வதற்காக வவுனியா குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திற்கு முன்பாக பதினைந்து நாட்களுக்கு மேலாக இரவு பகலாக குழந்தைகளுடன் பொதுமக்கள் காத்திருக்கும் பெரும் அவலம் நிகழ்கின்றது என பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். பாக்குமரத்திலிருந்து விழுந்த சிறுவன் மரணம், பசறையில் சோகம். பாக்குமரம் ஏறி பாக்குமரத்தின் நுனிப்பகுதியை வெட்டி கொண்டிருந்த சிறுவன் நேற்று முன்தினம் மாலை தவறி கீழே விழுந்து படுகாயமடைந்த நிலையில் பதுளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பல பலனின்றி உயிரிழந்துள்ளதாக பசறை போலீசார் தெரிவித்துள்ளனர். பதினையாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதி கொண்ட போதைப் பொருள் சில மாதங்களில் மீட்பு. தேர்தல் ஆணைக்குழுவின் கோரிக்கையை ஆராய்ந்து பாடசாலைகளுக்கு விடுமுறை கல்வி அமைச்சு அறிவிப்பு. தலதா மாளிகைக்குள் திருமணத்துக்கு முன்பு படப்பிடிப்பு நடத்திய ஜோடிக்கு பெரும் சிக்கல். விடுமுறையில் வெளிநாடு சென்ற அரசு ஊழியர்களுக்கு அறிவித்தல். வெளிநாட்டு விடுமுறை நிறைவடைந்த பின்னரும் உரிய தினத்தில் கடமைக்கு சமூகம் அளிக்காத அரசு ஊழியர்கள் சேவையிலிருந்து விலகிச் சென்றதாக கருதப்படுவார்கள் என்று பொது நிர்வாக அமைச்சு தெரிவித்துள்ளது. தேர்தல் சட்டத்தை மீறி பிரசாரத்தில் ஈடுபட்டாரா ராஜாங்க அமைச்சர் என்கிறதான வினாக்குறியுடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. எக்ஸ்பிரஸ் புயல் கப்பல் விபத்தினால் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு இழப்பீடு, மொரட்டுவையில் ஜனாதிபதி. எக்ஸ்பிரஸ் புயல் கப்பல் விபத்தினால் கடல் மாசுபட்டதில் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மீனவர்கள் ஒரு பகுதியினருக்கு ஏற்கனவே இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள மீனவர்களுக்கு உரிய இழப்பீடுகள் உடனடியாக வழங்கப்படும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். இமயமலையை கேட்டால் கூட தருவேன் என்பவர் தான் சஜித் சொல்கிறார் வேலுகுமார். ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவிடம் இமயமலையை கேட்டால் கூட நிச்சயம் கொண்டு வந்து தருவேன் என்று கூறுவார். ஆனால் அதற்கான வழி என்ன என்பது அவருக்கு தெரியாது. சஜித் என்பவரின் வேலை திட்டம் இப்படித்தான். மேடை பேச்சுக்கு வேண்டுமானால் அழகானதாக இருக்கலாம், ஆனால் நடைமுறை சாத்தியமற்றது என்று பாராளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் தெரிவித்துள்ளார். செல்வந்தர்களின் கடன்கள் தள்ளுபடி, சாதாரண மக்கள் மீது அதிக வரிச்சுமை, ரணிலை சாடுகிறார் சஜித். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டில் உள்ள செல்வந்தர்களின் கடன்களை தள்ளுபடி செய்வதுடன் நாட்டில் உள்ள சாதாரண மக்கள் மீதே அதிக வரிச்சுமைகளை சுமத்தி இருப்பதாக ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச குற்றம் குற்றம் சுமத்தியுள்ளார். லயன்களை கிராமமாக்கும் திட்டம் எதிர்க்கட்சிகளுக்கு புரிதலில்லை, செந்தில் தொண்டமான் சுட்டிக்காட்டு.
மக்களின் வறுமையை கேலி செய்தார் ரணில். தனக்கு அதிகாரத்தை வழங்கிய இந்த நாட்டின் அப்பாவி மக்கள் மீது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கேலி செய்தார் என தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தமிழ் மக்களிடம் எஞ்சியுள்ள ஒரே ஆயுதம் வாக்குகள் தான். இம்முறையாவது இலக்கு தவறாது பிரயோகிப்போம் என்ற ஐங்கரநேசன் வேண்டுகோள். தமிழ் மக்களின் தேசிய விடுதலை போராட்டத்தின் பெரும் பலமாக முள்ளிவாய்க்காலில் யுத்தம் முடிவுறும் வரைக்கும் விடுதலை புலிகள் இருந்தார்கள். அவர்களின் ஆயுத பலம் பேரம் பேசக்கூடிய பொருள் சக்தியாக இருந்தது. இப்போது நம்மிடம் எஞ்சியிருக்கும் ஒரே ஒரு ஆயுதம் வாக்குகள் தான். யுத்தத்தின் பின்னரான கடந்த மூன்று ஜனாதிபதி தேர்தல்களிலும் இந்த வாக்கு பலத்தை நாம் வீணடித்து விட்டோம். இம்முறையாவது அவற்றை இலக்கு தவறாது பிரயோகிப்போம் என்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். காணி போலீஸ் அதிகாரங்களை ஒருபோதும் வழங்கப் போவதில்லை மீண்டும் கூறுகிறார் நாமல் ராஜபக்ஷ. தனியார் துறை ஊழியர்களுக்கு மிக விரைவில் ஓய்வூதிய திட்டம் அனுரகுமார அறிவிப்பு. தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக வடமராட்சியில் தேர்தல் பிரசாரம் தீவிரம். தலிபான்களை போன்ற ஆட்சியை முன்னெடுக்க அனுரகுமார முயற்சி, ரணில் தரப்பு பகிரங்க குற்றச்சாட்டு. முஸ்லிம் பயிலுனர் உத்தியோகத்தர்கள் தொழுகைக்கு செல்ல அனுமதி மறுப்பு, நிந்தவூரில் மாணவர்கள் ஆர்ப்பாட்டம். நிந்தவூர் மாவட்ட தொழிற்பயிற்சி நிலையத்தில் முஸ்லிம் பயிலுனர்களையும் உத்தியோகத்தர்களையும் தொழுகைக்கு பள்ளிவாசல் செல்ல தடை விதித்தது மற்றும் பயிற்சி ஏனைய நடவடிக்கைகள் சீரான முறையில் இயங்கவில்லை என கூறி மாவட்ட பிரதிப்பணிப்பாளரின் நடைமுறையை கண்டித்து பயிலுனர்கள் நேற்று காலை நிந்தவூர் தொழிற்பயிற்சி நிலையம் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கல்முனை சாகிரா மாணவனுக்கு மெய்வல்லுநர் போட்டியில் தங்கம் என்கிறதான ஒரு செய்தி. குண்டு எறிதல் போட்டியில் மாணவிக்கு தங்கப்பதக்கம். விபுலானந்த அழகியல் நிறுவனத்தில் புகைப்பட கண்காட்சி ஆரம்பமானது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. இஸ்லாமிய பொற்காலம் கவிதை நூல் வெளியீடு. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். எரிபொருள் லொரி மீது லொரி மீதி லொரி மோதி விபத்து, நாற்பத்தி எட்டு பேர் பலி, ஐம்பது பேர் காயம். பெண் தலைமையில் சிசிடிவி பாகிஸ்தானில் வினோத செயல் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. இம்ரான்கானை விடுதலை செய்ய பாகிஸ்தானில் மக்கள் பேரணி. தேர்தல் முடிவுகளால் பாஜக மீதான அச்சம் துடை தெரியப்பட்டுவிட்டது, ராகுல் காந்தி அமெரிக்காவில் தெரிவிப்பு. வியட்நாமை புரட்டி போட்ட யாகி பலி எண்ணிக்கை இருபத்தி ஒன்றாக அதிகரிப்பு. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். ஆச்சரியம் நிறைந்த மன்னார் மாந்தை சோழமண்டல குளம் குறித்து கள ஆய்வு பேராசிரியர் புஷ்பரட்னம் தலைமையில். அராலி பாலத்தடியில் விபத்து, இளைஞர் ஒருவர் படுகாயம். கிருமி தொற்றுக்கு இலக்காகி பெண் பலி. தேர்தல் துண்டு பிரசுர விநியோகம் அதிகபட்சம் ஐந்து பேர் மட்டுமே வீடுகளுக்கு செல்ல முடியும். கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையின் கல்விசாரா பணியாளர்களுக்கு மணிவிழா என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. தேங்காய் விலை உயர்வு. தமிழ் பொது வேட்பாளருக்கு மட்டக்களப்பில் வரவேற்பு என்கிறதான ஒரு செய்தி. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். ஆடுகளை கூலர் வாகனத்தில் கடத்தியவர் கல்லாறில் கைது. கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாற்று பகுதியிலிருந்து ஆடுகளை கூலர் வாகனத்தில் கடத்திய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிடம் துண்டு பிரசுரங்களை பறித்த போலீஸ் மருதங்கேணியில் சம்பவம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிக்க கோரி மருதங்கேணியில் துண்டு பிரசுரம் விநியோகித்துக் கொண்டிருந்த போது போலீசார் துண்டு பிரசுரங்களை பறித்தெடுத்த சம்பவம் பதிவாகியுள்ளது.
ஐம்பத்தி ஒரு வீத வாக்காளர் அட்டை விநியோகம் என்கிறதான ஒரு செய்தி. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் போனோர் சங்க பிரதிநிதிகள் ஜெனீவாவுக்கு பயணம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நட்டஈட்டை செலுத்திய பூஜித் என்கிறதான ஒரு செய்தி. சனிக்கிழமைகளிலும் கப்பல் சேவை நடக்கும். கடவுச்சீட்டு தயாரிக்கும் செயல்முறையை ஆராய போலாந்து சென்ற அதிகாரிகள் குழு என்கிறதான செய்திகள் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக அமைந்திருக்கின்றது. இலங்கையில் தொடரும் துஷ்பிரயோகங்கள் ஐநாவில் மனித உரிமைகள் ஆணையாளர் என்கிறவாறு பிரதான செய்தி இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையில் போலீஸ் மற்றும் பாதுகாப்பு தரப்பினரால் மேற்கொள்ளப்படுகின்ற துஷ்பிரயோகங்கள் தொடர்பில் ஐநா அமர்வில் மனித உரிமைகள் ஆணையாளர் கவலை வெளியிட்டுள்ளார் என்கிறவாறு பிரதான செய்தி இன்றைய நாளில் அமைந்திருக்கிறது. தேர்தலை முன்னிட்டு பாடசாலைகளுக்கு இருபதாம் தேதி விடுமுறை, அதாவது செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு எதிர்வரும் இருபதாம் தேதி நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. சித்திரவதைகள் நில அபகரிப்பை இலங்கை நிறுத்த வேண்டும், ஜெனீவாவில் அமெரிக்கா வேண்டுகோள் என்கிற செய்தி. மோட்டார் சைக்கிள் மோதியதில் பெண் உயிரிழப்பு, பருத்தித்துறையில் சம்பவம். பொறுப்புக்கூறல் இலங்கை இல்லை, ஐரோப்பிய ஒன்றியம் கவலை. வடக்கின் தேர்தல் நிலைவரம், ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் ஆளுநருடன் கலந்துரையாடல். மனித உரிமைகள் ஆணைக்குழு அதிகார வரம்பை மீறுகிறது, இலங்கை குற்றச்சாட்டு. வலம்புரி பத்திரிகை அலுவலகம் அருமையும் அழகுமுடையது என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. அல்லைப்பட்டியில் குடும்பஸ்தர் ஒருவர் அடித்து படுகொலை. இலங்கையில் சிவில் சமூகம் துன்புறுத்தல், ஜெனீவாவில் பிரிட்டன் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது உட்பக்க செய்திகளாக இருக்கின்றது. சமநிலையில் முடிவுற்ற வீரர்களின் போர், அதாவது மகாஜனா ஸ்கந்தா மோதும் மாபெரும் துடுப்பாட்ட போட்டி மிகவும் விறுவிறுப்பாக பார்வையாளருக்கு பெரும் விருந்தாக அமைந்து சமநிலையில் நிறைவு பெற்றிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. வடமராட்சி அல்வாய் வடக்கு அருள்மிகு குறுக்கட்டு அரசடி விநாயகர் தேவஸ்தானத்தின் மகா கும்பாபிஷேகம் கடந்த எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பக்திபூர்வமாக நடைபெற்ற தொடர்பான படமும் காணப்படுகிறது. நீங்கள் போடும் புள்ளடி எம் இனத்துக்கானது, வவுனியாவில் தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற செய்தி. புலமைப்பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்கள் கௌரவிப்பு என்கிற ஒரு செய்தி. மிருசுவில் பகுதியில் வாள்களுடன் அறுவர் கைது. பாரதியாரின் நினைவு நாளை முன்னிட்டு லிங்காஸ் வரகீதம் வழங்கும் பன்முக நோக்கில் பாரதி எனும் நிகழ்வு நாளை புதன்கிழமை மாலை நான்கு மணிக்கு பல்லை விக்னேஸ்வரா திருமண மண்டபத்தில் லிங்காஸ்வர கீதம் இயக்குனர், அதாவது லிங்காஸ்வர கீதம் இயக்குனர் செல்வி வீணா செல்வி சாஜிதா அட் ஜெயலிங்கம் தலைமையில் இடம்பெறும் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. சைத்துக்கு ஆதரவு தீர்மானத்தில் ஐயமில்லை, சுமந்திரன் எம்பி பதிவு. துன்னாலை வடக்கு சகசகாய மாதா ஆலய வருடாந்த திருவிழா இறுதி நாள் நிகழ்வு நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற தொடர்பான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் இங்கே இடம்பிடித்திருக்கிறது. காயத்ரி மகாமந்திர மகாயக்ஞம் நாளை மறுதினம் வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு முப்பது மணி வரை யாழ் சங்கிலியன் வீதி நல்லூரில் அமைந்துள்ள ஸ்ரீ சத்யசாயி சேவா நிலையத்தில் நடைபெற இருக்கிறது. குறித்த யக்ஞத்தை நடத்துவதற்காக பிரசாந்தி நிலைய புட்பபர்த்தியிலிருந்து புட்டபர்த்தியிலிருந்து வேத விற்பனர் ஸ்ரீ வேதநாராயணன் இலங்கை வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாக உள்ளது. ஸ்ரீ சோமஸ்கந்தா கல்லூரி புத்தூர் யாழ்ப்பாணம் நிறுவனத்தின சிறப்பிதழ் செப்டம்பர் பத்து என்கின்ற ஒரு விடயம். வெளிநாடுகள் செய்தி பக்கத்திலே பார்த்தால் நைஜீரியாவில் கொடூர விபத்து, நாற்பத்தி எட்டு பேர் உயிரிழப்பு, ஐம்பது பேர் வரை காயம். நாடு கடத்தப்படுவாரா ஹசீனா என்கிற செய்தி. வியட்நாமை தாக்கியது ஜாகி புயல், சூறாவளி தாக்கியிருக்கிறது. மூளையை பாதிக்கும் வைரஸ் சீனாவில் கண்டுபிடிப்பு. சிரியாவின் மத்திய பகுதியில் இஸ்ரேல் விமான தாக்குதல், ஐவர் உயிரிழப்பு. பொலிவியாவை உலுக்கும் காட்டுத்தீ, அவசர நிலை பிரகடனம். வெளியேறினார் வெனிசுலாவின் எதிர்க்கட்சித் தலைவர் என்கிற செய்தி. மூன்று மாடிக்கட்டம் இடிந்த விபத்து, எண்மர் உயிரிழப்பு. இம்ரான்கானை விடுவிக்க கோரி பாகிஸ்தானில் பாரிய பேரணி. ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்த இந்தியாவால் முடியும், இத்தாலி பிரதமர் போன்ற செய்திகள் உலக செய்திகள் பக்கத்தில் காணப்படுகிறது. வீடு வீடாக சென்று பிரசாரம், ஐவர் மட்டுமே பங்கேற்கலாம், தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு என்கின்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. அது உட்பக்க உள்ளூர் செய்திகளிலே. பாக்கு விலை சரதியாக அதிகரிப்பு. அனுமதி பத்திரமின்றி ஆடுகளை ஏற்றிச் சென்றவர் கைது. அது தருமபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாற்று பகுதியில். மாந்தை சோழமண்ட குளம் தொல்லியல் துறையினரால் ஆய்வு. கசிப்புற்பத்தி நிலைய முற்றுகை, இரண்டாயிரத்தி நாற்பது லிட்டர் கோடா மீட்பு. ஐயனார்புரம் பகுதியில் பெரும் குளவிக்கூடு, அச்சத்துடன் நடமாடும் மக்கள். கனிவடி அகற்றிய பகுதிகள் விரைவில் கையளிப்பு போன்ற செய்திகள். அது பச்சிலைப்பள்ளி பிரதேச பிரிவுக்குட்பட்ட இத்தாவில் மற்றும் முகமாலை கிராம அலுவலர் பிரிவுகளில். தனியார் துறை ஊழியர்களுக்கும் ஓய்வூதிய திட்டம் அறிமுகம், ஜனாதிபதி வேட்பாளர் அனுர. தேர்தல் விளம்பரங்களை வாகனங்களில் ஒட்டக்கூடாது, தேர்தல் ஆணைக்குழு சாரதிகளுக்கு எச்சரிக்கை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், எழுபத்தைந்து மில்லியன் ரூபாவை நஷ்டஈடாக செலுத்த செலுத்திய பூஜித. யானை தாக்கியதில் ஒருவர் உயிரிழப்பு. நாடளாவிய ரீதியில் எழுநூற்றி எட்டு பேர் கைது. அது யுத்திய நடவடிக்கையின் போது என்கிற செய்திகள் காணப்படுகின்றது. சைத்தின் பேரணியில் வெடி விபத்து, போலீசார் உட்பட ஏழு பேர் படுகாயம். அதாவது பெருந்துயான பட்டாசுகள் வெடிக்கப்பட்ட நிலையில் தான் இந்த பாதிப்பு. சட்டத்தரணி நமநாதன் காலமானார் என்கிற ஒரு செய்தி. அதாவது முன்னாள் காணி குடியேற்ற அதிகாரியும் பிரபல சட்டத்தரணியுமான கனக சபாபதி நமநாதன் நேற்று முன்தினம் காலமானார். அவருக்கு எண்பத்தாறு வயது என்றும் திருநெல்வேலி பரமேஸ்வரா கல்லூரி பழைய மாணவர் சங்கத்தின் யாழ்ப்பாண கிளை தலைவராக இருந்து கல்வி பணியாற்றிய நமநாதன் சுதந்திரத்துக்கு பின்பான இலங்கையின் அரசியலமைப்பு எனும் நூலை அண்மையில் வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்கிற செய்தி. எதிர்வரும் பதினான்காம் தேதி தேர்தலுக்கான விசேட தினம் போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. இது வலம்புரி பத்தினுடைய செய்திகள். அடுத்து நாங்கள் பார்க்கலாம் உதயனுடைய செய்திகளை.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். பொறுப்பு குரலின்மை இல்லை இலங்கையில் நீடிப்பு, மனித உரிமைகள் பேரவையில் சர்வதேசம் சுட்டிக்காட்டு. இறுதிப் போரின் போதும் அதற்கு முன்னதாகவும் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் தொடர்பில் இலங்கை பொறுப்பு குரலை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் சர்வதேச நாடுகள் நேற்று சுட்டிக்காட்டியுள்ளன. பொறுப்புக்குரல் தொடர்பான தீர்மானங்களை ஏற்க மாட்டோம், இலங்கை நேற்று அறிவிப்பு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் பொறுப்புக்குரல் உள்ளிட்ட நிறைவேற்றப்பட்ட எந்த ஒரு தீர்மானங்களையும் ஏற்கப் போவதில்லை என்று இலங்கை அறிவித்துள்ளது. சஜித்தின் மேடையில் ராஜாங்க அமைச்சர் என்கிறதான ஒரு செய்தி. மஹிந்த நாமலுக்கு உயிர் அச்சுறுத்தல், பாதுகாப்பை பலப்படுத்த கோரிக்கை. சிவில் சமூகத்துக்கு தொடர் துன்பங்கள் என்கிறதான ஒரு செய்தி. அல்லைப்பட்டியில் அடிகாயங்களுடன் சடலம் ஒன்று மீட்பு. ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் ஆளுநருடன் கலந்துரையாடல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. அங்கேனின் தந்தையார் நெல்லியடியில் அடாவடி, பூட்டை உடைத்த இளைஞர் குழுவினர். சட்டத்தரணியொருவர் சடலமாக நேற்று மீட்பு. ஜனாதிபதி தேர்தல் சகல பாடசாலைகளுக்கும் இருபதாம் தேதி விடுமுறை என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். நாடாளுமன்ற ஆக்கிரமிப்பு தவறான முன்னுதாரணம், வசந்த முதலிகே தெரிவிப்பு. நாடாளுமன்றத்தின் மெத்தனத்தால் வீணாகிய மூன்று லட்சம் வாக்குகள், தேர்தல் கண்காணிப்பாளர்கள் விசனம். வெளிநாட்டு பயனாளர்கள் மற்றும் கைதிகளின் வாக்களிப்புக்கு தேவையான சட்டம் இயற்றப்படாமையால் இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் மூன்று லட்சத்துக்கும் அதிகமானோர் வாக்களிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது என்று தேர்தல் கண்காணிப்பாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். காணி போலீஸ் அதிகாரம் வழங்குவதற்கு தயாரில்லை, மீண்டும் நாமல் தெரிவிப்பு. ரணில் பக்கமே தொழிலாளர் காங்கிரஸ் என்கிறதான ஒரு செய்தி. பதிமூன்றாவது திருத்தத்தால் நாடு மீண்டெழுமா கேள்வி எழுப்புகிறார் விமல். தோல்வியை ஏற்றார் ரணில், நாட்டை கொளுத்தும் அனுர, வாக்குகளை வீணாக்க வேண்டாம் என்கிறார் சஜித். மூன்று தசம் மூன்று மில்லியன் வாக்காளர் அட்டை ஒரே நாளில் விநியோகம். ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட்டு வரும் நிலையில் ஐம்பத்தி ஒரு வீதமான வாக்காளர் அட்டையை விநியோகிக்கப்பட்டுள்ளன என்று தெரிவிக்கப்படுகிறது. சனிக்கிழமையும் வாக்காளர் அட்டை விநியோகம். ஜெனீவா கூட்டத்தொடருக்கு சென்ற காணாமலாக்கப்பட்ட ஒரு சங்கம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. விதிமுறையை மீறிய பிரமித்த பண்டாரம், நாடு திரும்பாவிட்டால் பதவிகள் பறிபோகும். நீண்டகால விடுமுறையில் வெளிநாடு சென்றுள்ள அரசு உத்தியோகத்தர்கள் உரிய காலப்பகுதியில் நாடு திரும்பாவிட்டால் அவர்களது பதவிகள் வரிதாக்கப்படும் என பொது நிர்வாக அமைச்சின் செயலர் யசரத்ன தெரிவித்துள்ளார். தொண்ணூறு வீதமானோர் வாக்களிப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. குளவிக்கூட்டை அகற்றுமாறு வன்னேரி மக்கள் கோரிக்கை. கிளிநொச்சி வன்னேரி குளம் ஐயனார்புர பனைமரம் ஒன்றில் பெரும் குளவிக்கூடு இருப்பதன் காரணமாக அச்சத்துடன் நடமாட வேண்டியுள்ளது என்று அந்த பிரதேச மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
கோழி கழிவுகளால் கோழி கழிவுகளால் பொதுமக்கள் சிரமம். மானிய உரப்பதிவும் நெற்செய்கை கூட்டமும் என்கிறதான ஒரு செய்தி. கசிப்பு உற்பத்தி இளைஞன் கைது. வேளாங்கண்ணி மாதா ஆலய கொடியேற்றம் என்கிறதான ஒரு செய்தி. நல்லூரில் தவறவிடப்பட்ட பொருட்களை பெறலாம். நடைபெற்று முடிந்த நல்லூர் கந்தசுவாமி கோவில் வருடாந்த பெருந்திருவிழா காலத்தில் பக்தர்களால் தவறவிடப்பட்டு இதுவரை உரிமை கோரி பெற்றுக்கொள்ளப்படாத பொருட்கள் மாநகர சபையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. சிறு சங்கிலி ஒன்று, மோதிரம் ஒன்று, பணப்பைகள் ஒன்பது, மணிக்கூடுகள் பதினெட்டு, தேசிய அடையாள அட்டை நான்கு, சாரதி அனுமதி பத்திரம் நான்கு, வங்கி அட்டைகள் நான்கு, திறப்புகள் முப்பத்தொன்பது. இவற்றை உரிமையாளர்கள் உரிய ஆதாரங்களை உறுதிப்படுத்தி மாநகர சபை நிர்வாக கிளையில் அலுவலக நேரத்தில் பதினோராம் திகதி புதன்கிழமை தொடக்கம் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை வரை பெற்றுக்கொள்ளலாம் என யாழ் மாநகர சபை ஆணையாளர் அறிவித்துள்ளார். பரப்புரை நடவடிக்கைக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் தேர்தல்கள் ஆணையாளர் அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் பரப்புரைக்காக செல்லும் போது ஐந்து பேர் மாத்திரமே வீடுகளுக்கு செல்ல முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வாக்களிப்போருக்கு தற்காலிக அடையாள அட்டை, தேங்காய் விலையில் மாற்றம் ஏற்படாது என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. விபத்தை ஏற்படுத்திய கப்பல் தடுத்து வைப்பு, மழை அதிகரிக்கும் என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. சஜித் அனுர ரணிலுக்கு வாக்களிப்போர் துரோகிகள் குமாரதுங்க கூறுகின்றார் என்கிறதான ஒரு செய்தி. விளையாட்டுத்துறைக்கு முறையான பொறிமுறை அனுர தெரிவிப்பு. சீன குற்றப்புலனாய்வு குழு இலங்கைக்கு வருகை என்கிறதான ஒரு செய்தி. ஆபத்தான பாதையில் அச்சத்துடன் பயணம். அராலி கிழக்கு ஐயனார் ஆலயத்துக்கு செல்லும் பிரதான வீதியின் பாலம் ஒன்றின் மேலே காணப்படுகின்ற தகரம் உக்கிய நிலையில் காணப்படுவதனால் அச்சத்துடனே பயணம் செய்ய வேண்டியுள்ளதாக பிரதேச மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். அபிவிருத்திகளை விட உரிமைகளை அவசியம் குகதாசன் எம்பி தெரிவிப்பு. தமிழ் மக்களுக்கு அபிவிருத்திகளை விடவும் உரிமைகளை பெறுவதே பிரதானம். இதற்காக ஒற்றுமையாக நாம் செயற்பட வேண்டும். இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்துள்ளார். தமிழரசின் முடிவு வலுவானதே சி வி கே சிவஞானம் தெரிவிப்பு. காட்டுத்தீயில் அவசர நிலை என்கிறதான செய்தியும் பிரசுரமாயிருக்கின்றது. இம்ரானுக்கு ஆதரவாக பேரணி. அண்ணன் தம்பி யோடி அரசியல் யோடியாகியதாம் ரணில் அனுரவை போட்டு தாக்குகிறார் சஜித். உடுப்பிட்டியில் விபத்து, ஜேர்மனியிலிருந்து திரும்பியவர் பலி, மனைவி படுகாயம். வெப்பத்தில் சிக்கி தவிக்கிறது சீனா என்கிறதான ஒரு செய்தி. யுக்திய கைது அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. பாலியல் குற்றச்சாட்டால் அமைச்சு பதவி பறிப்பு. பாலியல் குற்றச்சாட்டுக்கு இலக்கான மனித உரிமைகள் அமைச்சர் சில்வியோ அல்மைதா மற்றும் ஒரு அமைச்சரை பிரேசில் ஜனாதிபதி லூசிஸ் இனாசியோ பதவி நீக்கம் செய்துள்ளார் என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இறுதி பக்க செய்திகளை பார்க்கலாம். மோட்டார் சைக்கிள் விபத்து, குடும்ப பெண் இறப்பு. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரலுடைய பிரதான செய்தி, மனித உரிமை மீறல்களை தடுக்க உடனடி நடவடிக்கை அவசியம் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது.
மீறல்களுக்கு பொறுப்பானவர்கள் தொடர்ந்து சிரேஷ்ட பதவிகளில் போலீஸ் பாதுகாப்பு படையினரின் துஷ்பிரயோகங்கள் தொடர்கின்றன. காணாமலாக்கப்பட்டோர் குடும்பங்களுக்கு பதிலில்லை. இலங்கை புதிய பாதையை உருவாக்க வேண்டும். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் தெரிவிப்பு என்கிறவாறு இன்றைய பிரதான செய்தி. மனித உரிமை மீறல்களை தடுக்க உடனடி நடவடிக்கை அவசியம் என்ற தலைப்பில் சஜித்தை ஆதரிக்கும் நிலைப்பாட்டில் எவ்வித மாற்றமும் இல்லை சுமந்திரன், தீர்மானத்தை நடைமுறைப்படுத்தவே கூடுகிறோம் என்கிறவாறு ஒரு செய்தி. அல்லைப்பட்டி முதலாம் வட்டாரத்தில் அடிகாயங்களுடன் சடலம் மீட்பு. சஜித்துக்கு ஆதரவளிப்பதாக அறிவிக்கப்பட்டமை தவறு, அதற்கான காரணம் கூறுகிறார் ஸ்ரீதரன் எம்பி என்கிற செய்தி. தமிழரசின் சிறப்பு குழு இன்று கூடுகிறது. மாவி ஸ்ரீதரன் சுமந்திரன் பங்கேற்பார். நில அபகரிப்பை நிறுத்துங்கள், சித்திரவதைகளும் தொடர்கிறது. ஜெனீவாவில் அமெரிக்கா விசனம் என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இலங்கை எதற்கும் சம்மதிக்கவில்லை, அனைத்தையும் நிராகரிக்கின்றோம். ஐநா மனித உரிமை பேரவை இலங்கை. சத்ருகொண்டான் படுகொலை நினைவு தூபியை புறமைக்க விடாது தடுத்து நிறுத்திய போலீசார் கல்வெட்டை பெயர்த்தெடுத்தனர். ஏழு பேர் கைது, பெரும் பதற்றம். ரணிலிடம் நான் சிக்க மாட்டேன் அனுர. எனது ஆட்சியில் இளைஞர்கள் சினிமா வரிசையில் மட்டுமே இனி நிற்க வேண்டி வரும். இளைஞர்களுடான சந்திப்பில் ஜனாதிபதி. தமிழ் மக்களுக்கு ஆதரவளிக்கும் சிங்கள மக்கள் சங்குக்கு வாக்களிக்க வேண்டும். வடமராட்சி வடக்கு கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசம். அரசியல் கட்சி பேதங்களுக்கு அப்பால் சுமந்திரன் உண்மையை பேசியதற்கு நன்றி என்கிறவாறு ஒரு செய்தி நாடாளுமன்ற உறுப்பினர், அதாவது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. தேசிய மக்கள் சக்தியுடைய மத்திய குழு உறுப்பினரும் ஆவார் அவர். நாட்டு மக்களிடம் ரணில் மன்னிப்பு கேட்க வேண்டும் விஜித ஹேரத் எம்பி கூறுகிறார். இலங்கை அணிக்கு எதிராக லண்டனில் ஆர்ப்பாட்டம் தடை செய்யுமாறு வலியுறுத்து. ரிசார்ட்டின் பலர் ரணிலுடன் என்கிற செய்தி. நண்பருடன் நீராட சென்ற இளைஞன் மாயம் போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. மாவீரர்களது தியாகத்தை நெஞ்சில் நிறுத்தி சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்போம். வடமாகாண முன்னாள் மகளிர் விவகார அமைச்சர் அனந்தி சசிதரன் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. வரலாற்று பிரசித்தி பெற்ற தெல்லிப்பளை ஸ்ரீ துர்காதேவி ஆலய வருடாந்த பெருந்திருவிழாவின் தங்கரத உற்சவம் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை மாலை சிறப்பாக இடம்பெற்றதாக அதுடன் தொடர்புடைய படத்துடன் ஒரு செய்தியும் அமைந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது ஜெனீவாக்கு பயணமாகினர் மனித உரிமை பேரவையினுடைய கூட்டத்தொடருக்கு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க செயலாளர் லீலாதேவி ஆனந்தர நடராஜா உட்பட சங்கத்தின் பிரதிநிதிகள் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை ஜெனீவாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளனர் என்கிற செய்தி. விரிசுவில் வாள்களுடன் ஆறு இளைஞர்கள் கைது. சரிவில்லாத உச்சத்தை தொடப்போகிறோமா அல்லது மீண்டும் பாதாளத்துக்குள் விழப்போகின்றோமா, ஜனாதிபதி தேர்தல் தீர்மானிக்கும் என்கிறார் அங்கஜன் போன்ற செய்திகள் உட்பக்கத்திலே காணப்படுகிறது. தமிழ் மக்களிடம் எஞ்சியுள்ள ஒரே ஆயுதம் வாக்குகள் தான், இம்முறையாவது இலக்கு தவறாது பிரயோகிப்போம். தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் போன ஐங்கரநேசன் வேண்டுகோள். தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் அவ்வாறு கேட்டிருக்கின்றார். இவைதான் இன்றைய முக்கிய செய்திகள் தினக்குரல் பத்திரிகையிலே. அடுத்த ஒரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து நாங்கள் இணைந்திருக்கலாம்.